சார் வணக்கம். அதாவது X365ல வந்து நம்ம ஏர்ட்ராப் அட்டன் பண்ணியிருக்கிறோம். அதில் வந்து நமக்கு ரெஃபர் பண்ணியிருப்போம், காயின்லாம் நிறையா வந்திருக்கும் இல்லையா? இப்போ வந்து ப்ரீ சேல் வந்து போயிட்டுருக்கு. அதாவது 10% வந்து ஏர்ட்ராப்பே வந்து இன்னும் கொஞ்சம் பெண்டிங் இருக்குது. ரிஜிஸ்டர் பண்ணுறவங்க ரெஃபர் பண்ணுறவங்க பண்ணலாம். இப்போ வந்து ப்ரீ சேல் வந்து 20% காயின் வந்து கொடுக்குறாங்க. இது வந்து எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து $10, $25 அதுமாதிரி பேக்கேஜ் இருக்குது. நீங்கள் டெபாசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு $25 வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறேன், ஒரு 55,000 காயினு. அது எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இது போல் இருக்கும் ஃபஸ்ட்டு பேஜ். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பை now அப்படின்னு நம்ம வந்து கிளிக் பண்ணணும் இல்லையா? அதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா பேக்கேஜ் வந்து உங்களுக்கு காட்டும். $10, அப்புறம் 25, 50, 100ன்னு காட்டும். இப்போ நான் வந்து $25 தான் பை பண்ண போகிறேன். இப்போ $25 வந்து பை பண்ணும்போது பை now இதை டச் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் வரும். ஓகேங்களா? இப்போ வந்து நீங்கள் டெபாசிட் பை அப்படின்னு டச் பண்ணணும். டச் பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் இந்த மாதிரி வரும், செலக்ட் காயின் வரும். இந்த செலக்ட் காயினை வந்து டச் பண்ணிங்கன்னா அந்த BEP20, TRC20 இதெல்லாம் வரும் இல்லையா? அதில் வந்து BEP20 நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். இதை டச் பண்ணணும். இதை பாருங்கள், இதில் ரெண்டாவது ஆப்ஷன் BEP20 USDT இதை வந்து செலக்ட் பண்ணிக்கணும். அப்புறம் வந்து இது செலக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னாக்கா ட்ரஸ்ட் வேலெட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா USDT வந்து BEP20 வந்து ஒரு $25 நீங்கள் வாங்கி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அதுக்கு ஃபீஸாக எடுப்பாங்க இல்லையா, ஒரு 10 ரூபா 20 ரூபா எடுப்பாங்க. அதுக்கு வந்து BNB smart chain அது வந்து நீங்கள் வச்சுக்கணும். இது ரெண்டையும் அவைலபிள் வச்சுக்கிட்டு தான் நீங்கள் உள்ளே வரணும். இப்போ BEP20 USDT நான் பண்ண போகிறேன். அதனால் செகண்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதுமாரி வரும். இதுக்கப்புறம் நீங்கள் கெட் அட்ரஸ்ன்னு இருக்கு இல்லையா, அதை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு QR code address வரும். கீழே அட்ரஸ் இருக்குது பாருங்கள், அது பிளாக் கலரில் சின்னதாக, அதை டச் பண்ணிங்கன்னா காப்பி ஆகிடும். அதை காப்பி பண்ணிவிட்டு நீங்கள் நேராக ட்ரஸ்ட் வேலெட்டுக்கு போயிடணும். ட்ரஸ்ட் வேலெட்டுக்கு போனீங்கன்னா ட்ரஸ்ட் வேலெட்டில் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து USDT காட்டுறேன் பாருங்கள். USDT இது வந்து BNB smart chain இந்த இருக்குது பாருங்கள். அதை டச் பண்ணிங்கன்னா இதில் $25 உங்களுக்கு இருக்கணும். அதேமாரி BNB இருக்கு இல்லையா, BNB இதை பாருங்கள், பிஎன்பி இருக்கு இல்லையா? இது வந்து ஒரு $1 $2 வந்து அப்படி இருக்கணும். ஃபீஸ்லாம் ஒன்றும் அதிகமாக எடுக்க மாட்டாங்க. 5 ரூபாய் 10 ரூபாய் தான் எடுக்கிறாங்க. இது மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இது வந்து நீங்கள் வச்சுட்டு இது உள்ளே போனீங்கன்னாக்கா USDT open பண்ணணும். USDT open பண்ணிவிட்டு இதில் வந்து சென்ட் இருக்கு இல்லையா, சென்டு டச் பண்ணணும். டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி வரும். மேலே $25 டைப் பண்ணிவிட்டு, சாரி மேலே அட்ரஸ் வந்து அங்கே காப்பி பண்ணிங்களா, அதை பேஸ்ட் பண்ணிவிட்டு USDTயில் வந்து $25 போட்டுட்டு நீங்கள் நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பேஜ் வரும். $25 போட்டாச்சு, அட்ரஸ் போட்டாச்சு, $25 போட்டாச்சு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பேஜ் வரும். கன்ஃபார்ம் பண்ண சொல்லும். கன்ஃபார்ம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பாஸ்வேர்டு போட சொல்லும். பாஸ்வேர்டு போட்டிங்கன்னா டிரான்சாக்ஷன் டீட்டெயில் டச் பண்ணணும். டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி வந்துடும். கம்ப்ளீட்டட்னு வந்துடுச்சு இல்லையா, கம்ப்ளீட்டட்னு வந்துடும். அதுக்கப்புறம் அந்த சென்டு டீட்டெயில்ஸில் போனீங்கன்னா இந்த ஆக்ஷன் இருக்குது பாருங்கள். இதான் நீங்கள் டிரான்சாக்ஷன் பண்ணதுக்கான டீட்டெயில்ஸு. நீங்கள் டெபாசிட் பண்ண உடனே ஆட்டோமேட்டிக்காக அங்கே வந்து லோட் ஆகிடும். ஓகேங்களா? இதை நம்ம நோட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. லோட் ஆகலைன்னா தான் நம்மளுக்கு இது வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் இது ஆல்ரெடி உங்களுக்கு ட்ரஸ்ட் வாலெட்டில் பர்மனெண்ட்டாக இருக்கும் இந்த ஹேஷு, அதை பற்றி பிரச்சனை கிடையாது. நீங்கள் கம்ப்ளீட் ஆகிடுச்சா ஓகே. அதோட உங்கள் சைட் உள்ள மறுபடியும் போனீங்கன்னா இந்த அஃபிலியேட்டில் வந்து டச் பண்ணிங்கனாக்கா ஃப்ரீ சேல் டூ இருக்கு இல்லையா, அதில் டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதுமாரி வரும். Free sale plans, free sale டிஎக்ஸ்ன்னு இருக்கும். அதை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பேக்கேஜ் காட்டும் உங்களுக்கு பை ஆனது. நீங்கள் ஹோம் பேஜில் வந்து இப்போ வந்துருச்சு பாருங்கள், 55,309 காயின் எனக்கு வந்துடுச்சு. ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பை பண்ணுற மெத்தேடு. நீங்கள் $10 $25 $50 $100 நம்மளால் எவ்வளோ முடியுமோ பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஏர்ட்ராப் பண்ணுறவங்களும் ஏர்ட்ராப் பண்ணலாம். இப்போ ஏர்ட்ராப் பண்ணும்போது அதாவது ஜாயின் பண்ணியிருப்பாங்க, ரெஃபர் பண்ணியிருக்க மாட்டாங்க, ஒரு 500 காயின் மட்டும்தான் இருக்கும். அவங்க வந்து ஒரு $10க்கோ ஒரு $25க்கோ $50க்கோ வாங்கி வச்சுக்கலாம். இது வந்து லான்ச் ஆகும்போது பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு ப்ராஃபிட் வந்து நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க லான்ச்சிங் ப்ரைஸ் போட்டிருக்காங்க பாருங்கள், இதில் ஃபஸ்ட்லேயே வந்திருக்கோம், காட்டுறேன். இதில் போட்டிருக்காங்க பாருங்கள். அதாவது நம்மளுக்கு கொடுக்குற ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 0.00045 தராங்க.
சேலுக்கு வர ரேட்டு லான்ச்சிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 0.04, அதாவது 2 ஜீரோ குறையுது. அதில் நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஒரு 100 மடங்கு வந்து ப்ராஃபிட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ வாங்குகிற காயினை லான்ச்சிங் ப்ரைஸ்லேயே ஒரு 100 மடங்கு ப்ராஃபிட் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம எவ்வளோ தூரம் பண்ணியிருப்போம். இது வந்து ஒரு $25 $50 நீங்கள் பிளான் பண்ணி வாங்கி வச்சிருந்தீங்கனாக்கா ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மிஸ் பண்ண வேணாம். டவுட்டுன்னா கால் பண்ணுங்கள். Thank you sir, thank you.